இடுகரை கர்ப்பம் என்ற தவ வலிமையை கொண்ட தாயுமான சுகச்சித்தர் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு எதிரில் உள்ள தூணில் அமைந்துள்ளார். கருச்சிதைவு கர்ப்பம் தாங்கும் வலிமையை இல்லாதவர்களுக்கு வலிமை வரும் வரை தனது வயிற்றிற்குள் அந்த கர்ப்பத்தினை மாற்றி பின்பு தாயின் வயிற்றிற்குள் கர்ப்பத்தினை குழந்தையாக மாற்றிவிடும் தாயுள்ளம் கொண்ட சித்தர் இவர். இவரை வழிபடுவதன் மூலம் கருச்சிதைவு இல்லாமல் குழந்தையை தாங்கி தாய்மை அடையும் பாக்கியம் அனைத்து பெண்களுக்கும் ஏற்படும் என்பது ஐதீகம். இந்த தாயுமான சுகச்சித்தர் வீற்றிருக்கின்ற திருக்கோவில் ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் மணப்பாறை மலைக்கோயில் ஆகும். இக்கோவில் திருச்சியிலிருந்து திண்டுக்கல் மார்க்கமாக நாற்பது கிலோமீட்டர் சென்றால் நல்லாண்டார் கோயில் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி இந்த மணப்பாறை மலைக்கோயிலை அடையலாம். இந்த தாயுமான சுகச்சித்தரை தரிசிக்கும் பாக்கியம் தாய்மையடைய காத்திருக்கும் பெண்களுக்கு ஸ்ரீ அகத்தீஸ்வரர்.